Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஐயோ மாலா எரியுதடி, ஃபேனை பன்னெண்டுல வைடி அப்படின்னு பயங்கரமாக வயித்தெரிச்சல் பிடிச்ச நம்ம அருண் வாங்கி கட்டிக்கிட்டு செருப்படி வாங்கிட்டு போயிருக்கார் முத்துக்கிட்ட இருந்து. அது என்ன சம்பவம்ன்றது பார்ப்போம். நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், இம்புட்டுக்கான பிரெட்டுக்கா இவ்வளோ பஞ்சாயத்துன்ற மாதிரி அது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசி அப்புறம் லிவிங் ஏரியாலேயும் வச்சு இதை பேசி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட அருண் இந்த இடத்துல மஞ்சரியை பேசலாம். ஆனால் தேவையே இல்லாமல் ஐயோ எனக்கு கேம் விளையாட முடியல, முத்துக்குமரன் கேம் விளையாடுறது எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குன்னு தினமும் யோசிச்சு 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 அவன் மண்டைக்குள்ளே ஃபுல்லாக முத்து இருக்கிறனால அது முத்துஃபோபியா அப்படின்னு சொல்லிடலாம் போல இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு முத்துவை பற்றி யோசிச்சு யோசிச்சு தேவையில்லாமல் மஞ்சரி இஷ்யூவில் நம்மளோட அருண் கொண்டு வந்து முத்துவை சேர்க்கிறார். இந்த முத்துவும் சரி மஞ்சரியும் சரி அவங்களோட வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ நம்ம முத்துக்கு யாருக்கா இருந்தாலும் அந்த இடத்துல கோபம் வரத்தானே செய்யும். ஒரு பத்து பேர் எடுக்கிற இடத்துல எடுத்தா நீ முத்து மேல எப்போதுமே ஒரு அக்யூசேஷன் வச்சுட்டே இருக்க. அன்னைக்கும் சொன்னார் எல்லாரும் முன்னாடி வச்சு மஞ்சரி கொண்டுனா வந்துட்டு முத்து வரான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் முன்னாடி வச்சு முத்துவும் சரி மஞ்சரியும் சரி அவங்களோட வேர்ட்ஸை ட்விஸ்ட் பண்ணி பேசுவாங்க அப்படின்றான். என்ன நான் பேசினேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. ஸோ இது பர்சனல் இஷ்யூவா போயிட்டு இருக்கனால யாருமே போங்களா எந்திரிச்சு நீங்க தனியாக சண்டை போடுங்களான்ட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ முத்து, அருண், ரயான், தீபக் இவங்க எல்லாரும் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக அதை வந்து பேசுறாங்க அப்படின்னு வந்து நம்ம அருண் எதை எடுத்துட்டு வராரு அப்படின்னா, நேற்று இந்த பிரச்சனை நடந்துச்சு இல்லையா, நம்ம ரயான் போய் மஞ்சரியை பிடிச்சதுனால முத்து டிஃபெண்ட் பண்ண வராரு. ஸோ ரெண்டு பேரும் இவனுங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் வந்துட்டு சண்டை வர மாதிரி இவன் அவனை பிடிச்சி வைக்கிறான், அவன் இவனை பிடிச்சி வைக்கிறான், ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த விஷயத்த கொண்டு வராரு அருண். அதாவது நேத்துன்னு வந்து அருண் சொல்லியிருப்பாரு, டேய் அடிச்சுக்காதீங்கடா, எல்லாரும் பார்த்து சேஃபாக விளையாடுங்கடா அப்படின்னு அருண் சொன்னார். அப்போ அடுத்ததாக முத்து வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஏன்னா நம்ம ரொம்ப வயலண்ட்டாக போகக்கூடாது. இப்போ நானும் ரயானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஹோல்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அப்போ நான் கேட்டேன், இங்கே பாரு ரயான், நான் உன்னை விட்டேன்னா நீ மஞ்சரியை பிடிக்கக்கூடாதுன்னு நான் கேட்டேன். சார் ரயானும் சரி நான் போய் ஜெஃப்ரே தான் பிடிக்க போகிறேன்னு சொன்னால் நான் விட்டுட்டேன். ஸோ அப்படி உங்களுக்குள்ளே பேசி சுமூகமாக போய்க்கோங்க, சண்டை போடாதீங்கன்னு ஒரு யதார்த்தமாக சொன்னார். ஏன்னா இந்த கேம் டெஃபினட்டாக சண்டை வரும், நீங்கள் என்ன தடுத்தாலும் எப்படியாவது ஒரு சண்டை வரும். ஆனால் சண்டை வந்தாலும் பார்த்து சண்டையாக இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹோல்ட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தையில் சுமூகமாக போங்கடா அப்படின்றதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துல தான் முத்து அதை சொன்னார். ஆனால் அருணுக்கு, நம்ம ஜோக்கர் அருணுக்கு அது எப்படி ஆயிடுச்சு, ஜோக்கர்ல பட் அது நம்ம டப்பா அருணுக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்றேன், நான் தான் சொல்லணும், ஏன்னா உன் மனசுல அப்படி இருக்குடா. முத் அருண் மனசுல தான் பெரிய இவன், நான் வந்து ரொம்ப ஒரு புனிதாத்மா, அந்த பாசக்கார பைத்தியம் இல்லையா அவன், அவன் அப்படி அவனை காமிச்சிக்கிறதுக்காக தான் அடிச்சுக்காதீங்கடா எல்லாரும் பார்த்து விளையாடுங்க நான் சொன்னேன். ஆனா அதை எடுத்துட்டு வந்து முத்து மறுபடியும் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறான். அவன் தன்னோட வார்த்தைகள் கரெக்டா இருக்கு, தான் தான் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கணுன்ற மாதிரி அவன் மாத்தி மாத்தி எல்லாத்தையும் பேசுவான், நடிப்பான் அப்படின்னு. ஏன்னா ரயானும் சரி முத்துவும் சரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்ப ரயான் என்ன சொன்னான்னா, அன்னைக்கு சண்டையிலே நேற்று பேசும்போது என்ன சொல்லியிருப்பானா முத்துவை, இங்க பாரு நீ வந்து என்கிட்ட கன்சோல் பண்ணி என்னை விடல, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆர்குமெண்ட் ஒரு கான்வர்சேஷன் போய் சரி நான் மஞ்சரி விட்டுறேன் அப்படின்னு சொன்னதுனால நீ என்னை விடல, மஞ்சரி உள்ள போயிட்டான்னு நீ பார்த்ததுக்கு அப்புறம் தானே என்னை விட்ட அப்படின்னு நேற்று ரயான் கேட்டிருப்பான். அதை இன்னைக்கு அருண் கொண்டு வந்து கேட்கறான், இப்ப மட்டும் ஏதோ வந்து சொல்றிய, நீ எப்படி மாத்தி மாத்தி பேசுற, மஞ்சரி உள்ள போனான்னு தெரிஞ்சதுனாலதான் நீ அவனை விட்ட, ஆனால் இங்கே வந்து எல்லார் முன்னாடி பேசும்போது நீ ரொம்ப நல்லவ மாதிரியும் உன்னை எல்லாரும் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணுன்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹோல்ட் பண்ணிக்கிட்டாலும் சுமூகமாக ஒரு கான்வர்சேஷனில் முடிச்சுக்கிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுங்கன்ற நீ பேசுறதுக்கும் நீ செய்யறதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின் போது முத்து கேட்குறான், எனக்கு எப்படி மஞ்சரி வந்து போயிட்டாளா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் வந்து கீழே படுத்திருக்கேன், அதாவது முத்து கீழே படுத்திருப்பாரு, அவருக்கு மேலே ரயான் உட்காந்துருக்காரு, அவ போனாலா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவளை நீ அதை திரும்பி பார்க்கலாம், ரயான் வந்து திரும்பி பார்க்குற ஆப்ஷன் இருக்கு, எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட உன் கான்வர்சேஷனில் மட்டும் நம்பி தான் நான் உன்னை விடுறேன்னு சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு நான் எதையுமே பண்ணலை, எனக்கு மஞ்சரி உள்ளே போயிட்டாலும் போகலையா, ஆனால் நீ சொன்ன வார்த்தைக்காக தான் நான் பண்ணேன். அண்ட் இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நேற்றே சொல்லணும்னு நினச்சேன். மஞ்சரிக்காக போயிட்டான் மஞ்சரிக்காக போயிட்டான் அப்படின்னா மஞ்சரி கையில் இருக்கிறது ஆனந்தியோட பொம்மை. அவங்க மஞ்சரி அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி போய் வைக்கிறது அவங்களுக்காக கிடையாது, ஆனந்தியோட பொம்மைக்காக வைக்கிறாங்க. முத்துவே நினைச்சாலும் சரி மஞ்சரிக்காக தான் அவர் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா, மஞ்சரி விடு மஞ்சரி, இந்த ஆனந்தி பொம்மைக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல அவருக்கு மஞ்சரிக்காக அவர் எதையுமே பண்ணலை. மஞ்சரி இடத்துல நாளைக்கு ஜாக்லின் இருந்தாலோ இல்லை சாச்சனா இருந்திருந்தாலோ எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் ஒருத்தரை பிடிச்சி நீ அமுக்குறா, அவங்களுக்கு மூச்சு முட்டுது, அவங்களால பேச முடியலன்னா டெஃபினட்டாக அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அதை புரிஞ்சுக்காக மஞ்சரிக்காக பண்ணிட்டா மஞ்சரிக்காக பண்ணிட்டா மஞ்சரிக்காக பண்ணிட்டான்னு கூமுட்டை மாதிரி கதறானுங்க. அண்ட் நான் இன்னொரு விஷயம், நான் நம்ம ரெண்டு பேரும் அதை பேசி சால்வ் பண்ணணும்னு நான் நினைச்சதுனால தான் மற்றவங்களும் அப்படி பண்ணுங்கன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரயான் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு அப்புறமும் நம்மளோட கேப்டன்லாம் ரொம்ப நேரம் உட்காரல. அவர் தீபக் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே மஞ்சரி வேற அழுதுட்டு இருக்காங்களே, ஸோ அவங்கள கன்சல்ட் பண்ண அவர் அங்கே போயிட்டார், நீங்கள் பேசி முடிங்கடான்னு அவர் போயிட்டார். அடுத்து அருண், அதாவது மனசுல இருக்க வன்மத்தெல்லாம் அவன் கக்கிட்டே இருக்கான். மறுபடியும் மறுபடியும் வந்து டேய் உனக்கிட்டலாம் பேச முடியாதுடா, நீ மாற்றி மாற்றி பேசுவடா, நீ வார்த்தையால ஏமாத்துவ, நான் என்ன பண்ணேன் நீ சொல்லு. முத்து கேட்குறாரு, அன்னைக்கும் நீ என்ன சொன்ன, மஞ்சரிக்கு ஒன்றுனா நீ வர அப்படின்னு எல்லாரும் முன்னாடி பேசினேன் அப்படிதான் அன்னைக்கு அருண் சொன்னார். மஞ்சரிக்கு ஒன்றுனா மட்டும் சப்போர்ட் பண்ண அந்த சப்பாத்தி இஷ்யூ வந்துச்சுல, அந்த கிரேவி இஷ்யூ வரும்போது அன்னைக்கு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் நைட் உட்காந்து தனியாக அவங்க எல்லாரும் பேசும்போது சாரி நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு அருண் ஒத்துக்கிட்டான். அப்படி நீ எல்லாரும் முன்னாடி ஒன்று ஒன்று சொல்லிட்டு போயிடுற, அப்புறம் வந்து சாரி கேட்குற, என்னடா நீ பண்ற அப்படின் போது ஆமாண்டா நீ அந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி பண்ற, உனக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அருண் சொல்றாரு. அருண் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக எப்படி போக ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, நீ வந்து ஒரு பேச்சு திறமை உனக்கு இருக்கு, அதை வச்சு நீ ஜெயிச்சிடலாம் நினைக்காத அப்படின்னு. இப்போ இதே வார்த்தையை நம்ம திரும்ப அருணை பார்த்து கேட்கலாம். அருண் நீ ஒரு நல்ல நடிகன், நீ ஆக்டர் அப்படி இல்லையா, ஸோ நீ ஒரு நல்ல நடிகன், உனக்கு இந்த வீட்டில் அழகாக நடிக்க தெரியும், வந்ததுலேருந்து அப்படியே எல்லாருக்கும் பாசமாக இருக்கிற மாதிரி தண்ணி குடிக்கிறது காஃபி குடிக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பாசமாக நடிச்சுக்கிட்டு இருக்க, அந்த நடிப்பை வச்சு இந்த ஜெயிக்க முடியாது, இந்த டைட்டில் நீ வின் பண்ண முடியாதுன்னு சொன்னால் அவனுக்கு எவ்வளோ வலிக்கும். உன்னோட ப்ரொஃபஷனை கொண்டு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சு இதனால நீ ட்ராஃபி வாங்கிட முடியாதுடா, நடிக்காதடா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தானேங்க அவருக்கும் இருக்கும். அவர் ஒரு பேச்சாளராக இருந்திருக்காரு, அவருக்கு பேச தெரியுது. ஸோ அவர் பேசுறதை வச்சு நீ பேசினா மட்டும் ஜெயிக்கிற முடியுமா அப்படின்னா, அப்போ போன சீசன்ல அப்படிதான்டா ஜெயிச்சாங்க. அது அருணுக்கு ட்ரிகர் ஆனா அது அவரோட தப்பு. எல்லா சீசன்லயுமே வந்து பேசுவாங்க, பே தன்னோட பேச்சு இப்போ அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் ரொம்ப பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கட்டுமே, அவன் அடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னா அவனால அந்த வீட்டுக்குள்ள சர்வே பண்ணவே முடியாது. நம்ம பேசணும், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா அவங்க என்ன கருத்து சொல்ல வராங்கன்னே தெரியாது. ஆனால் நீ ஒரு விஷயத்தை தெளிவா எடுத்து சொன்னால் மட்டும்தான் மக்களுக்கு புரியும். ஸோ பேசுறதுனால மட்டும் ஜெயிக்க முடியுமானா டெஃபினட்டா ஜெயிக்கலாம்.
உன்னோட கருத்து என்னன்றது எனக்கு புரிஞ்சாதான் நான் உன்னை பார்க்குற பார்வை மாறும். உனக்கு வர பிரச்சனை எப்படி சால்வ் பண்ற அப்படின்றதையும் உன்னோட பாயிண்ட்டை நீ ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்து வைக்கிற. ஒவ்வொரு டாஸ்க்லேயும் சரி, இந்த டா இந்த இடத்துக்கு நான் ஏன் தகுதி, இந்த இடத்துக்கு இவன் ஏன் தகுதி இல்லை அப்படின்னு உங்களை ஏன் பேச வைக்கிறாங்க, உங்களோட கருத்துக்கள் மக்கள் கிட்ட போகணும். நீ ஒரு விஷயத்த அடிச்சுக்கிட்டு நீ சண்டை போட்டனா எனக்கு புரியாது, ஆனால் எனக்கு புரியற மாதிரி நீ சொன்னா ஓ இந்த பாயிண்ட்ல தான் இது எடுத்திருக்குமோ அப்படின்னு தோணும். இல்லை நீ ட்விஸ்ட் பண்ணி சொன்னாலும் நீ எதுக்காக சொல்றேன்னு எனக்கு தோணும். ஸோ ஒருத்தர் பேசுறத வச்சு தான் அவங்க யார் என்னன்றது நமக்கு தெரியும். இத்தனை நாள் வரைக்கும் பவித்ரா ரொம்ப ஸ்வீட் சோல் எல்லாம் அப்படின்னு நானும் நினைச்சேன். ஆனால் எப்போ அவங்க தீபக்கு ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு அவங்க ஒவ்வொரு வார்த்தை பேசும்போது தான் தெரியுது இந்த பொண்ணு சரியான ஆளா இருக்குதே, தீபக் கேப்டன்சி பிடிக்கல அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரையும் ஏத்தி விடுது. அதனாலேயே வந்துட்டு அவங்க மஞ்சரி ஆனந்தின்னு கூட்டு சேர்த்து எல்லாருக்கிட்டையும் தீபக்கை பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட கேமை விளையாடணும் அப்படின்றதுக்காக அன்னைக்கு ராணாவை அடிச்சு காலி பண்ணாங்க. நேற்று மஞ்சரியோட பொம்மையை உள்ள வைக்காம இருந்தாங்க. ஸோ அவங்களோட அவங்க பேச பேச தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். ஸோ பேச்சால ஜெயிச்சிட முடியும்னா ஆப்வியஸா ஜெயிக்க முடியும். அவனுக்கு திறமை இருக்கு, அவன் திறமையான பேச்சால அவன் மக்கள் கிட்ட ரீச் ஆக முடியும். அதை சொன்னா உனக்கேண்டா எரியுது? அதே மாதிரி நீ பேசினா மட்டும் ஜெயிக்க முடியுமா? நான் ஜெயிப்பேன்டா, போன சீசன் அப்படிதான்டா ஜெயிச்சாங்க, இந்த சீசன் நானும் பண்ண முடியும்டா அப்படின்னு தான் யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்டே யாராவது சொல்றாங்க, ஏய் நீ ரொம்ப ஓவரா பேசுறேன்னு, நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமாண்டா உன் கூட இருந்து சர்வை ஆகணும் அப்படின்னா இதை விட ஜாஸ்தியா பேசினா தானே இருக்க முடியும் அப்படின்னு இல்லையா? அந்த டோன்ல தான் முத்துக்குமரன் சொன்னாரு. அதை பர்சனலாக அவர் எடுத்துக்கிட்டாரு, அப்படியே அருண் எடுத்துக்கிட்டாரா, எடுத்துட்டு கதறட்டும். ஏன் இந்த ஜோக்கருக்கு இந்த வேலைன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு கொஞ்சம் அப்படியே பாச பைத்தியமாவே போயிட்டு இருந்தா கூட ஏதோ நல்ல பேர் வாங்கலாம். இப்படி தேவையில்லாம செருப்படி வாங்கி செருப்படி வாங்கி அவனோட பர்சனல் லைஃப்லுமே அது அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா அர்ச்சனாக்கெல்லாம் செம்மையா மிரண்டுட்டாங்க. அர்ச்சனா வந்து இதுக்கு முன்னாடி அவங்க பர்த்டேக்கு நம்ம அருண் வீடியோ போட்டிருந்ததெல்லாம் எடுத்து அவங்க ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க, உங்க என்னோட டேவே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு உங்களோட விஷஸால அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த போஸ்ட்லாம் பார்த்தா இருக்கானே தெரியல. அவங்க இருந்துட்டு அருண் ஒருத்தர் கேம் விளையாடுறாரு, அருண் என்னோட ஃப்ரெண்டு, அவர் அவரோட கேம் விளையாடுறாரு, நான் என் கேம் விளையாடுறேன், இதுல என்னையும் அவரையும் சேர்க்காதீங்க, அவரோட டாஸ்க் அவர் பண்றாரு, என்னோட இதுல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வின் பண்ணேன்னு எனக்கு தெரியும், இதையும் அதையும் மிங்கிள் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. பட் தேவையில்லாம உள்ள வந்து மாட்டிக்கிட்டது அர்ச்சனா தான். ஏன்னா அருண் உள்ள இருக்காரு. இந்த மாதிரி குரூஷியலான வீக்ஸ்ல வந்துட்டு அவங்க ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, அருணும் அர்ச்சனாவும் ஒன்னா இருக்கிற மாதிரி அவங்க ஏதோ சாங்ஸ்லாம் வந்து ஏதோ ரீல்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து அருணோட பிஆர் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது உள்ள இருக்கிறது அர்ச்சனா வீடியோ. ஸோ டெஃபினட்டா அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல எடுத்து இந்த வீடியோ ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா ஆப்வியஸா உங்க ஃபேன்ஸ்லாம் அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றீங்க. ஸோ நீங்க தேவையில்லாம நீங்க உள்ள வந்து மாட்டிக்கிட்டு இப்போ அர்ச்சனா கதறாங்க, ஐயோ எனக்கு அருணுக்கு சம்மந்தம் இல்லப்பா, அவன் கேம் அவன் ஆடுறான்ப்பா, என்ன இதுல இழுக்காதீங்க அப்படின்னு. இப்பவுமே பயம் வந்துருச்சு, ஐயோ இவன் போடுற சண்டையில நம்ம பேர் கெட்டு போயிருவோன்ற பயம் இருக்கு. ஸோ டே ஜோக்கர், கொஞ்சமாவது அடக்கி வாசி, உன் பொறாமையெல்லாம் கம்மி பண்ணிட்டு உன் டாஸ்க்ல காமி. அப்படி இல்லைன்னு வையேன், இந்த கேம் மட்டும் இல்லை, இந்த நூறு நாள் கேம் மட்டும் இல்லை, உன் பர்சனல் லைஃபும் காலியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. அப்போ மீண்டும் என்னென்னலாம் சுவாரஸ்யங்களா நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.